உறக்க சொல்வோம், உறக்க சொல்வோம்,
உறக்க சொல்வோம், உறக்க சொல்வோம்,
உறக்க சொல்வோம், உறக்க சொல்வோம்,
உறக்க சொல்வோம், உறக்க சொல்வோம்.
உப்பு மண்ணில் உறக்க சொல்வோம்.
உப்பு மண்ணில் உறக்க சொல்வோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டிக்கின்றோம்.
மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டிக்கின்றோம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டிக்கின்றோம்.
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு.
மத்திய அரசே மாற்றிடு.
மத்திய அரசே மாற்றிடு.
விஸ்வகர்மா திட்டத்தின் பெயரை மாற்றிடு.
விஸ்வகர்மா திட்டத்தின் பெயரை மாற்றிடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
விஸ்வகுலத்தை வஞ்சிக்காதே.
விஸ்வகுலத்தை வஞ்சிக்காதே.
பாரம்பரியமாக செய்து வரும்
பாரம்பரியம் செய்து வரும்
ஐந்தொழிலை வஞ்சிக்காதே.
ஐந்தொழிலை வஞ்சிக்காதே.
விஸ்வகுலம் இல்லையெனில்
விஸ்வகுலம் இல்லையெனில்
இவ்வுலகம் இல்லையே.
இவ்வுலகம் இல்லையே.
அறிந்திடு, அறிந்திடு,
அறிந்திடு, அறிந்திடு.
நிதி அமைச்சரே அறிந்திடு.
நிதி அமைச்சரே அறிந்திடு.
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
யோஜனா திட்டத்தில் விஸ்வகர்மா பெயர் வேண்டாம்.
விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில்
பேசாதே, பேசாதே,
பேசாதே, பேசாதே.
இழிவுபடுத்தி பேசாதே.
இழிவுபடுத்தி பேசாதே.
விஸ்வகுலத்தை இழிவுபடுத்தி பேசாதே.
விஸ்வகுலத்தை இழிவுபடுத்தி பேசாதே.
பேசாதே, பேசாதே,
பேசாதே, பேசாதே.
விஸ்வகுலத்தை இழிவுபடுத்தி பேசாதே.
விஸ்வகுலத்தை இழிவுபடுத்தி பேசாதே.
விஸ்வகர்மா என்றாலே
விஸ்வகர்மா என்றாலே
கடவுள் என்போமே.
கடவுள் என்போமே.
படைப்பு கடவுள் பிரம்மனையும்
படைப்பு கடவுள் பிரம்மனையே
படைத்த கடவுள் விஸ்வகர்மா.
படைத்த கடவுள் விஸ்வகர்மா.
உலகை படைத்த கடவுள் என்றும்
உலகை படைத்த கடவுள் என்றும்
தேவலோக சிற்பி என்றும்
தேவலோக சிற்பி என்றும்
போற்றப்படவர் நம் விஸ்வகர்மா.
போற்றப்படும் நம் விஸ்வகர்மா.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
விஸ்வகர்மா பெயரில் குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
விஸ்வகர்மா என்ற பெயரில் குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
விஸ்வகர்மா பெயரில் குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
விஸ்வகர்மா பெயரில் குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
நடத்திடு, நடத்திடு,
நடத்திடே, நடத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்திடு.
நடத்திடு, நடத்திடு,
நடத்திடு, நடத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்திடு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
பாமர மக்களை ஏமாற்றாதே.
பாமர மக்களை ஏமாற்றாதே.
கொடுத்திடு, கொடுத்திடு,
கொடுத்திடு, கொடுத்திடு.
விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு கொடுத்திடு.
கொடுத்திடு.
ஒதுக்கீடு கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு கொடுத்திடு.
விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்திடு.
மறு ஆய்வு செய்திடு.
மறு ஆய்வு செய்திடு.
மறு ஆய்வு செய்திடு.
மறு ஆய்வு செய்திடு.
இட ஒதுக்கீடு கொள்கையை
இட ஒதுக்கீடு கொள்கையை
மறு ஆய்வு செய்திடு.
மறு.